விருத்தாச்சலம் காய்கறி சந்தையில் உள்ள கடைகளை நகராட்சி நிர்வாகம் காலி செய்ய கூறியுள்ள நிலையில் வணிகர்களின் கோரிக்கையை ஏற்காவிட்டால் போராட்டம் நடத்தப்படும் என பாமகவினர் தெரிவித்துள்ளனர். விருத்தாச்சலம் காட்டுக்கூடலூர் சாலையில் உள்ள நகராட்சிக்கு சொந்தமான காய்கறி சந்தையில் உள்ள அனைத்து கடைகளையும் காலி செய்துவிட்டு புதிதாக கட்டப்பட்டு வரும் கடைகளுக்கு மாற வேண்டும் என நகராட்சி சார்பில் வணிகர்களுக்கு அறிவிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. புதிதாக கட்டப்பட்டு வரும் கடைகளில் முறையான வசதிகள் இல்லை என கூறி கடைகளை மாற்ற வணிகர்கள் மறுப்பு தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் வணிகர்களின் கோரிக்கையை ஏற்க வலியுறுத்தி விருத்தாச்சலம் சார் ஆட்சியர் அலுவலகத்தை பாமக மாவட்ட செயலாளர் கார்த்திகேயன் தலைமையில் மாவட்ட அமைப்பு செயலாளர் ராஜ், மாவட்ட துணை செயலாளர்கள் ஏழுமலை, ஜோதி உள்ளிட்ட பாமக நிர்வாகிகள் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோரிக்கைகள் ஏற்கப்படாவிட்டால் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என்றும் அவர்கள் எச்சரித்தனர்.
விவசாயிகள் கேட்டார் போல், வியாபாரிகள் கேட்டார் போல் கட்டித்தர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தரம் இல்லாமல் கட்டுவதை நிறுத்திவிட்டு அதனை ஆய்வு செய்து தரமாக கட்டித்தர வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக வலியுறுத்தி கேட்டோம். இயந்திரத்தின் மூலமாக அவங்களை வந்து காலி பண்ண முன் முன் வந்தால் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக முழு கடையடைப்பு போராட்டம் நடைபெறும் என்று இதன் வாயிலாக தெரிவிக்கின்றோம்.
இதனிடையே சென்னையை அடுத்த குரோம்பேட்டை அசுனாபுரத்தில் பாட்டாளி கட்டுமான அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சங்க திறப்பு விழா நடைபெற்றது. இதில் பாட்டாளி தொழிற்சங்க பேரவை பொதுச் செயலாளர் ராம முத்துக்குமார் கலந்து கொண்டு சங்க பெயர் பலகையை திறந்து வைத்தார். பின்னர் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட பாமக செயலாளர் வெங்கடேசன் பாமக மற்றும் தொழிற்சங்க கொடியினை ஏற்றி வைத்தார்.
பாட்டாளி கட்டுமானம் அமைப்பு சாரா தொழிற்சங்கம் முத்துக்குமார் அவர்களும் சேகரண்ணன் அவர்களும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இந்த பெயர் பலகையை திறந்து வைத்து கிளையும் துவங்கி வைத்து வைத்துள்ளார்கள். மிக விரைவிலே அதிகமான தொழிலாளர்கள் இருக்கின்ற பகுதியிலே சென்று அவர்களுடைய நலன்களை பேணி காக்கும் விதத்திலே அவர்கள் எடுத்து கூறி பாட்டாளி கட்டுமான அமைப்பு சாரா தொழிற்சங்கத்திலே இணைவதற்குண்டான பணிகளை தீவிரமாக செய்து கொண்டிருக்கிறார்.
இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மாவட்ட தலைவர் பிரகாஷ் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சங்கத்தின் மாநில தலைவர் லோகநாதன், பசுமை தாயகம் மாநில துணை செயலாளர் ஐனா கண்ணன், பூக்கடை முனுசாமி உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.